சங்கீதம் தெரிஞ்ச எனக்கு இங்கீதம் தெரியலையே, இங்கீதம் எனப்படும் இனிமை என்னிடம் இல்லையே. கண்டிப்பு பாட்டி நான், கராரான பேர் வழி நான் தானே. சங்கீதம் தெரிஞ்ச போதும் இங்கீதம் தெரியலையே. எல்லாமே தெரிந்தவர்கள் உலகில் எவரும் இல்லையே. எல்லாமும் தெரிந்து கொள்ள 100 வயது போதலையே. வயது 100க்கு மேல் வாழ்வதென்பது கனவு ஆகி போச்சிதிப்போ. விஞ்ஞானம் வளர வளர மனிதன் ஆயுள் அது குறைஞ்சி போச்சே இப்ப. தாட்டு போட்டு தஞ்சாவூர் என்று நான் குதித்தாலும் உள்ளத்தில் கோபம் இல்லை, மறந்துவிடும் சில நாளில். இங்கீதம் தெரிஞ்ச எனக்கு சங்கீதம் தெரியலையே. சாரி கம பாத நீசா என்று நீ பாடிடும் போதிலே கேட்டிட நல்லாதான் இருக்குது. அழகு குரல் உன் சங்கீதம், ஆனா எனக்கு ஏனோ புரியலையே. இங்கீதம் தெரிஞ்ச எனக்கு சங்கீதம் தெரியலையே, சங்கீதம் தெரியலையே, சங்கீதம் தெரியலையே. சங்கீதம் தெரிஞ்ச எனக்கு இங்கீதம் தெரியலையே. இங்கீதம் எனப்படும் இனிமை என்னிடம் இல்லையே. கண்டிப்பு பாட்டி நான், கராரான பேர் வழி நான் தானே. சங்கீதம் தெரிஞ்ச போது இங்கீதம் தெரியலையே. சங்கீதம் தெரிஞ்ச போது இங்கீதம் தெரியலையே, இங்கீதம் தெரியலையே.